அப்பா என்ன சலுப்பாக இருக்கு, வெயில் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஏய் சின்சான், லக்கி என்ன பண்ணுறீங்க? ஏய் ஏய் லக்கி, உனக்கு கொடுக்க மாட்டேன்டா போடா, எனக்கே கம்மியாக தான் இருக்குது நொங்கு, உனக்கெல்லாம் கொடுத்து எல்லாம் நீ சாப்பிட்டுக்குவ போடா, உனக்கெல்லாம் கொடுக்கவே முடியாது. சார் இது பண்ணிக்கலாங்க மேடம். ஆ அங்கேயும் ஒருத்தன் எட்டி பாட்டுக்கிறான். அந்த பேக் எப்படியாச்சும் நம்ம திருடிடணும், இல்லைன்னா திருடிடலாமா? மெதுவாக போய் திருடலாம், மெதுவாக போய் ஆனால் திருடிட்டோம். ஜாலி ஜாலி ஜாலி, ஓடு ஓடு ஓடு, யாராச்சும் வந்து பார்த்துட்டு போகிறாரு. ஐயோ முட்டிட்டனே. லக்கி சின்சான் சீக்கிரம் அவனை போய் பிடிங்க. சரி நானும் வரேன். ஏய் திருட்டா, இதுக்கூட ஓட பார்க்குற? டேய் டேய் ஒழுங்கு முறையாக கொடுத்துடுடா, என்னோட பாஸ் வந்துட்டான், அவன் அவனை குத்தி கொன்றுவான். டேய் ஒழுங்கு முறையாக பேக் கொடுத்துரு, இல்லை நான் ஒவ்வொன்றா கடிச்சிருவேன். ஏய் ரெண்டு கத்தி இருக்குது, யாராச்சும் கடிக்க பார்த்தீங்க குரலை விட்டு கொடுத்துருவேன். யார்கிட்ட வரீங்க? வா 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 வா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சூப்பராக இருக்கு கறி, செம்மையாக இருக்கு ஜி. ஏய் சின்சான் செம்மையாக இருக்கு கறி. அம் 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 அம். ஏய் சின்சான் லவ்லி என்னாச்சு? லக்கி என்னது இது? கொண்டியா நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அவனை ஒன்றும் பண்ணல, நான் பிடிச்சிட்டு வந்தேன்டா. அந்த திருடனா வந்துட்டான். லக்கி நம்மளை காப்பாற்றிடுச்சு. ம் சரி பேக் எடு, அந்த வயசானவங்கிட்டே கொடுத்துருவோம். அவெல்லாம் செத்தே தொலையட்டும், நம்ம மாட்டிக்குவோம். ஏ சீக்கிரம் வாங்கடா, இல்லை போலீஸ்ட்ட நம்ம மாட்டிக்குவோம், வேறு யாராச்சும் வந்து போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. எங்கே அவங்க? இந்த இடத்துல தானே இங்கே இருந்தாங்க, பீச் போகிறல. ஆ எங்கே தான் இருக்கிறாங்க. பாட்டிமா பாட்டிமா பாட்டிமா, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, இந்தாங்க உங்களுக்கு ஒரு பேகு, இந்தாங்க. நான் உங்களோட பேக்கு கண்டுபிடிச்சி தந்தேன், இந்தாங்க உங்கள் பேகு, இந்தாங்க இந்தாங்க உங்கள் பேகு. புறம்போக்கு நான் நீ தான் என்னோடய பேகு தேடிட்டு போய்க்கிறியாடா? ஆ இல்லைங்க, நான் தான் அந்த திருட போய், ஏய் இந்த பேகு நான் தான் திருடினேன். ஆ ஏ தப்பு தப்பு சொல்கிறேன். ஏய் என்னடா உனக்கு ஆச்சு? ஸோ திருடன்ட்டு நான் தான் கண்டுபிடிச்சேன். ஓ ரொம்ப நன்றிப்பா, எனக்கு என் பேக்கை கொடு, என் பேக்கில் கரெக்டாக இருக்குதான்னு எல்லாம் செக் பண்ணிக்கிறேன். கொடு கொடுடா, இந்தா இந்தாங்க. நான் போயிட்டு வரேன். சரி தம்பி, நான் இது பண்ணுறேன், இந்த பேக் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கு, ரொம்ப நன்றி. இதுக்குள்ளே 10,000 ரூபா பணம் இருக்குது. சார் நம்ம எடுத்துருக்கலாமோ? சாமி அந்த காசு எடுத்துருக்கலாம், பேசாமல் அந்த காசையும் நீ எடுத்துருக்கலாம்டா. ஆமாம் லக்கி, ஏய் ஆமாம் எடுத்துருக்கலாம் பேசாமல். ஏய் லக்கி, நீ தானே நீ பண்ணி கொடுத்த, நான் உனக்கு எலும்பு துண்டு நிறையா வாங்கி கொடுக்குறேன், வா வாங்கி கொடுத்தா வா வா.
ஐயோ, என்னமோ மயக்கமாக வருது, மயக்கமாக வருது. ஏய் லக்கி, என்ன படுக்க சொன்னால் இங்கே படுத்துற? வா லக்கி. ஏய், இங்கே பாரு கத்தி. ஏய் கத்தி, ஹலோ, உள்ளே போயிருக்கு. ஐயோ, ஏய் சின்சன் பார்த்து சொல்லுடா, என்னடா ஆச்சு? அந்த திருடனா அந்த இது கத்தியில் குத்திட்டான். என்னது அது கத்தியில் குத்திட்டான்? நம்ம இப்போவே நம்ம போய் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு நம்ம கூப்பிடணும். ஐயோ, ஏன் அந்த லக்கியை தூக்குடா. டேய் தூக்கு அந்த லக்கியை. நான் தூக்க முடிஞ்சு தூக்குவேன்ல, தூக்க முடியலையே. ஏன் நானே கத்தி லைட்டை எடுத்துறேன். லக்கி வா அப்படின்னு நான் இடுப்பில் கட்டிட்டு வந்துக்கிறேன். டேய் யாராச்சும் வந்து காப்பாற்றுங்கடா. இதுக்குடா ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க? டேய் யாராச்சும் வந்து காப்பாற்றுங்க, இதுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க? டேய் வீடியோவில் எடுத்துக்காதீங்கடா. ஐயோ, இவங்கிட்ட சொன்னால் நம்மளே கேட்க மாட்டாங்க, நம்மளே போய் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன எங்கள் வீடியோக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பை. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக்கும் சப்ஸ்கிரைப் கட்டாயமாக பண்ணும். Bye guys, HQ all.